எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையிலேயே பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கொளுத்தி போட்டு அர்ச்சனா வந்து டோட்டலாக காலி பண்ண வச்சிட்டாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஒரு மனம் உடைந்து காணப்படுறாங்க, அழுதாங்க, வெண்ட் அவுட் பண்ணாங்க, தனியாக உட்காந்துருந்தாங்க. விஜய் வர்மாவும் மணியும் வந்து வாங்க பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை மீறி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் இவங்க இங்கே பேசிகிட்டு இருக்கும் பொழுது மாயா பூர்ணிமா தனியாக ஒரு விஷயம் பேசினாங்க. அதில் அனைத்து விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சாங்க பூர்ணிமா அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறந்துடாம பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அர்ச்சனா இந்த பெட்டி எடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அவங்க மைண்ட் செட் இப்போ யோசிச்சு பாருங்கள். நம்ம பண்ணியிருக்க ஒரு தவறு வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டப்பட்டது. இருந்தாலும் நம்மளுடைய ஆடியன்ஸ்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, நமக்காக உண்மையாக ஓட்டு போட்டவங்க, அவங்களையும் நம்ம வந்து பகச்சிக்க முடியாது. இப்போ வெளியே போனால் அது வந்து தப்பாயிரும். ஸோ வெளியும் போக முடியாது. அப்படி வெளியே போகாமல் ஜெயித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீ நார்மல் ஆடியன்ஸ் கிடையாது, பிஆர்னு சொல்லி கற்று தான் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி ஒரு முடிவை வந்து விஜய் டிவி பார்த்துட்டு இந்த வாரமாக எலிமினேட் பண்ணிட்டாங்கன்னு அர்ச்சனாவை அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கே அவ்வளோ தூரம் யோசிக்கும் பொழுது அவங்க அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க மைண்டில் வந்து ஓடிட்டு இருக்கும், கரெக்டாக? ஸோ அவங்க எப்படி எடுக்க போகிறாங்க அந்த கேமை, mind game between Bigg Boss and Archana இப்போ ஓடிட்டு இருக்கிறது, அதில் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உள்ளே இருந்தாங்கன்னா அவங்க தான் டைட்டில், அதை மாற்ற முடியாது. பட் அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் க்ளீனாகவே தெரியுது. ஸோ ரூமர்ஸ் வந்து அர்ச்சனா விசித்ரா வந்து வெட்டி எடுத்துட்டாங்கன்ற மாதிரி வருது. இப்போ பூர்ணிமா 16 லட்சம் அப்படின்ற மாதிரி ஒரு புது ரூமர் வருது. தெரியல என்னன்னே தெரியலங்க. ஸோ வந்தோடனே நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் மாயா பூர்ணிமா ஒரு டாபிக் போகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் ஜோனை பற்றி சொல்கிறாங்க. மாயா ஃபேன் ஜோனில் எனக்கு ஓட்டு வந்துச்சுல, அப்போ என்னை பார்த்துட்டு வந்து அவங்க ஃபீல் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி, கரெக்டாக? ஸோ இவங்க அவங்கள டைட்டில்னு சொல்கிறது ஒரு பொறாமையின் வெளிப்பாடு. இவங்களும் அதே மாதிரி அர்ச்சனாவும் வந்து மாயா டைட்டில்னு சொல்கிறது ஒரு பொறாமையின் வெளிப்பாடு தான் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ரெண்டு பேருக்கும் அவங்களுக்கு டைட்டில் வேணும் அப்படிங்கிறப்ப இன்னொருத்தனை புகழ்றாங்க அப்படிங்கிறது ஈஸியாக இங்கேருந்தே புரிஞ்சிருச்சு. ஏன்னா மாயாக்கு ஃபேன் ஓட்ஸ் அதிகமாக இருந்தோடனே ஃபேன் ஓட்ஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி இதை இன்னொரு தடவை ஊர்ஜிதப்படுத்துகிறாங்க. பணப்பெட்டி போய் பார்க்க போவாங்க அர்ச்சனாவும் மாயாவும். அப்போ மாயா சொல்லுவாங்க ஃபேன் ஜோனில் ஏதாவது ஒன்று போடலாம், கொஞ்சம் போர் அடிக்குது அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் உங்களுக்கு தானே ஓட்டு அதிகமாக போடுறாங்க அப்படின்றவாங்க அர்ச்சனா. ஸோ எல்லாத்துக்குமே அந்த ஒரு ஜெயிக்கணுங்கிற ஒரு பொட்டன்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக தெரியுது. அதை இவங்க சொல்கிறாங்க. ஆனால் பூர்ணிமா ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அனலைஸ் பண்ணுற விதம் வந்து கொஞ்சம் புதுசாக இருந்தது. சும்மா படுத்துட்டு சிரிச்சிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது விசித்ரா அர்ச்சனாவுடைய சண்டை. பட் அர்ச்சனா பண்ண விஷயங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புட்டு புட்டு வைப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வச்சுட்டாங்க. அப்படி என்ன பூர்ணிமா வச்சாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இரண்டு பேருக்கும் சண்டை வருது. ஒரு டாஸ்க்னா அவங்க பிஆர் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப முந்தி என்ன சொல்லுவாங்க, அர்ச்சனா ஈஸியாக கடந்து போயிருங்க, அதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் இப்போ எதுக்கு இது டென்ஷன் ஆகணும்? அப்போ உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் குத்தி இருக்கும், அதனால தான் அவங்க வந்து ஓவராக ரியாக்ட் பண்ணுறாங்கன்னொடனே மாயாவுக்கு ஒரே ஜாலி ஜாலி ஜாலி. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியுங்க. இந்த மாதிரி வந்து ஃபேமிலிக்கெலாம் போயிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபேமிலிலாம் எழுதிட்டு அது வந்து ஜென்ரல் ஆடியன்ஸை கவர் பண்ணுறதுக்காக ஃபேமிலி எழுத்து அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணாங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உடைக்கிறாங்க அர்ச்சனாவோட கேம் பிளே. ஏன்னா அர்ச்சனா மாட்டிக்கிட்டப்ப என்ன பண்ணுறது, இப்போ ஜென்ரல் ஆடியன்ஸ் அஃபெக்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறப்ப அம்மா பற்றி எழுதணும், எங்கள் அம்மா அவங்கள வந்து மதிச்சாங்க, நீங்கள் ஏன் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு கேம் ஆடிட்டு அப்புறம் போய் அங்கே போய் பாத்ரூம் போய் அழுதுட்டு யோசிச்சுட்டு திருப்பி வந்து அவங்க ஒழுங்காக இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, அர்ச்சனாவோட ஸ்ட்ராட்டஜி ஆஃப்டர் this எல்லாத்தையும் வந்து பண்ணுறாங்க சரியா. இப்போ தினேஷும் விஷ்ணு இன்னொரு இதை கணிக்கிறாங்க. என்ன அப்படின்னா இவங்க போக மாட்டாங்க அப்படின்றார் தினேஷ். ஏன்னா அர்ச்சனா போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது, ஏன்னா அவள் பிளான் பண்ணிட்டு வந்திருக்காப்பா, அது எப்படிப்பா போவா, நீ என்னதான் வந்து பிஆர் சொன்னாலும் அவள் நின்று ஆடுவா அப்படின்ற மாதிரி நம்ம வேணால் போகலாம் அப்படின்ற மாதிரி விஷ்ணு சொல்கிறான். ஸோ அந்த லெவலுக்கு கான்ஃபிடென்ட் வந்து அர்ச்சனா மேலே எல்லாரும் வந்து வச்சிருக்காங்க, புரியுதா? ஆனால் பூர்ணிமா சொன்னதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சும்மா உமுக்குடி மாதிரி இருந்துக்கிட்டு எல்லா விஷயங்களையும் நோட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து ஒவ்வொரு அனலைசேஷன் அவங்க பண்ணும் பொழுது அப்போ அப்படி இருக்காங்க, இப்போ இதை சொன்னோன்னே இவங்க இப்படி ஆகுறாங்க, ஏன் இப்படி ஆகுறாங்க, எதனால் இவங்க இப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அனைத்துமே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இவங்க எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க அப்படின்றதற்காக பண்ணப்பட்ட ஒரு செயலாகத்தான் நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக உடச்சிட்டாங்க. இதை வந்து அர்ச்சனா அதுக்கேற்ற மாதிரியே யாருக்கிட்டையும் பேசாம அமைதியாக உட்காந்துக்கிட்டு இப்படியே இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது கேம் அப்படிங்கிறது தான். கடைசி காலத்தில் இப்படி ஏன்டா பண்ணுறீங்க கடைசி நேரத்தில் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.